Friends, welcome back to a new video. இன்றைக்கி வந்து ஒரு நியூ இன்ட்ரெஸ்டிங் வீடியோ. நீங்கள் வந்து நம்ம சேனலோட அப்கிரேட் தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன வந்து அப்கிரேட் பண்ண போகிறோன்னா, ஒரு ஒயர்லெஸ் மைக்கு. நான் வந்து நிறைய பேர்கிட்ட வந்து வீடியோ வந்து இவ்வளோ போட்டும் அவ்வளோவா வந்து சப்ஸ்கிரைபரும் ஏற மாட்டேறீங்க, வியூஸ் வந்து ஏறுறீங்க, பட் அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. ஏன் நான் உங்கள்கிட்ட கேட்டதுக்கு வீடியோவில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணணுன்னாங்க. என்னடா சேஞ்ச் பண்ண சொல்லுங்கடான்றதுக்கு ஃபஸ்ட்டு வந்து வாய்ஸ் குவாலிட்டி சரியில்லைன்னாங்க. சரி, இனிமே வந்து வாய்ஸ் குவாலிட்டியை மாற்றுவோம், புதுசாக ஒரு மைக்கை வாங்குவோம் அப்படின்ட்டு தேடி கண்டுபிடிச்சி ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு மைக் வந்து வாங்கியிருக்கேன். பட் இது வந்து ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லிடுறேன், இது வந்து ஒரு சைனா ப்ராடக்ட் தான். ஒரு யூடியூபர் ஸ்டார்டராக இருக்கட்டும், அவங்களுக்குலாம் வந்து இந்த மைக் வந்து ஒரு நல்லாவே வந்து யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். நானும் வந்து இன்னும் இது பண்ணல, நான் கடைசியில் சொல்கிறேன் இது வந்து யூஸ் ஆகுமா இல்லையான்ட்டு ரிவ்யூ பண்ணி பார்த்துட்டு இப்போ நம்ம டக்குன்னு போய் வந்து ஒரு அன்பாக்சிங்கை போட்டுடலாம். இதான் நான் வாங்கின வந்து மைக் K8 wireless mic. இதை நான் ஃப்ளிப்கார்ட்லேருந்து வாங்கியிருக்கேன். டக்குன்னு நம்ம இப்போ போய் அன்பாக்ஸ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இதை அன்பாக்ஸ் பண்ணுறதுக்குன்னே நான் வந்து ஒரு கத்தி ஒன்று வாங்கியிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதில் வந்து நிறையாவே வந்து ஃபியூச்சர்ஸ் இருக்குது. ஆனால் இதெல்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்கு இப்போ டைம் இல்லை. நம்ம டக்குன்னு எனக்கு வந்து ஈகராக இருக்குது எப்படி இதில் இருக்குன்ட்டு அதை அன்பாக்ஸ் பண்ணிடுவோம். நம்ம வாங்கின K8 wireless mic. Okay guys, இப்போ அதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஓகே கைஸ், இப்போ இதில் உள்ள என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு நான் வந்து சொல்லிடுறேன். இது வந்து ஒரு ப்ளக் அண்ட் ப்ளே மைக்கு. 20 மீட்டர் வரைக்கும் இதோட லென்த்து வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே இது எந்த ஒரு ஃபீச்சர்ஸும் இல்லை. இது வந்து ஒரு டைப் சிக்கும் போட்டுக்கலாம், ஐஃபோனுக்கும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். நான் சிங்கிள் மைக் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது அழகாகவே வந்து வந்திருக்கு நமக்கு பேக்கேஜ். எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். ஒரு மைக், ஒரு ரிசீவர், இது எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். பட் வந்து நமக்கு டைப் சி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க.
நமக்கு வந்து ஐஃபோன் பின் கொடுக்கலை. அடுத்தது ஒரு சார்ஜருக்கு ஒரு மினி பாக்ஸ், என்னன்னு பார்த்துடலாம். இது வந்து டைப் சி சார்ஜர். அடுத்தது ஒரு மேனுவல் இருக்குது. இது எப்படி போகணுன்னு வழக்கம் போல் உள்ள பேப்பர்ஸ் தான், லென்த்தாகவே போகுது. இப்போ நம்ம இதை வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இதெல்லாம் நம்ம தூக்கி வச்சோம். ஓகே கைஸ், இதுதான் இந்த மைக், இதுதான் வந்து இந்த ரிசீவர். இது வந்து ஒரு ப்ளக் அண்ட் ப்ளே ஆப்ஷன். ஈஸியாக நீங்கள் வந்து உங்களோட ஃபோனில் ப்ளக் பண்ணிக்கலாம். நான் என்னோடய ஃபோனில் இப்போ வந்து ப்ளக் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதை ஆன் பண்ணிக்கணும். இது நீங்கள் வந்து பின்னாடி ஒரு கிளிப்பும் கொடுத்துருக்காங்க. ஈஸியாக நீங்கள் வந்து உங்கள் காலரில் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். That's all. இப்போ நம்ம இதை வந்து ஆன் பண்ணிடலாம். இது எப்படி ஆன் பண்ணுறது நான் வந்து சொல்கிறேன். இந்த பட்டன் பின்னாடி வந்து ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணால் இந்த இடத்துல லைட் வந்து எரிய ஆரம்பிச்சு, கலர் கலராக லைட் எரியுதுன்னா அவங்களோடது வந்து கனெக்ட் ஆகலைன்னு அர்த்தம். நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் இதை வந்து ப்ளக் பண்ண போகிறேன் என் ஃபோனில். ஓகே, ஆல்மோஸ்ட் நீங்கள் இப்போ பார்க்கலாம், இங்கே ஒரு க்ரீன் லைட் எரியுது. இப்போ வந்து மைக் வந்து கனெக்ட் ஆகிட்டுன்னு அர்த்தம். முன்னாடி உள்ள வாய்ஸ்க்கும் இப்போ எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து சொல்லுங்கள். இதை நான் என் காலரில் வந்து ஃபிட் பண்ணிக்க போகிறேன். இப்போ எப்படி வந்து என்னோடய வாய்ஸ் இருக்குன்னு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நான் வந்து ஏசி ஆஃப் பண்ணிட்டு ஃபேனை வந்து போட போகிறேன். இப்போ ஃபேன் போட்டு பேசும்போது வந்து எப்படி இருக்குது வாய்ஸுன்னு நீங்கள் எனக்கு வந்து சொல்லுங்கள். அதே வந்து இப்போ வந்து இந்த மைக் எடுத்துகிட்டு என்னோடய ஃபோனோட மைக்ரோஃபோன் மூலயமா நான் வந்து அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அது சவுண்ட் எப்படி இருக்குது, பிஃபோர் எப்படி இருக்குது, ஆஃப்டர் எப்படி இருக்குது நீங்களே சொல்லுங்கள். இப்போ நான் என்னோடய இதை வந்து நான் எடுத்துட்றேன். ஓகே, இப்போ நான் என்னோடதை வந்து எடுத்துட்டேன் இந்த ரிசீவரை. இப்போ வந்து வாய்ஸ் எப்படி இருக்குது, குறை குறைன்னு இருக்கும் எப்படி இருந்தாலும் மேக்ஸிமம் எனக்கு தெரியும். இப்போ வந்து என் வாய்ஸ் எப்படி இருந்தாலும் வந்து ஒரு ஃப்ளூயண்ட்டாக இருக்காது, மேக்ஸிமம் ஒரு குறை குறைன்னு வந்து கேட்கும். முன்னாடி எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே எனக்கு வந்து பார்த்து சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து இதோட மீட்டர் வந்து பார்க்க போகிறோம். 20 மீட்டர்ஸ் வரைக்கும் வந்து இதோட டிரான்ஸ்மிஷன் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் நம்ம வந்து இப்போ செக் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ தூரம் இருக்குன்ட்டு. அதே மாதிரி ரோடு நாய்ஸ், டிவி நாய்ஸ், இது மாதிரி எல்லா செக்கப்புக்கும் வந்து நம்ம இப்போ வந்து பண்ண போகிறோம். இது வந்து ஒரு ஓகே, இப்போ வந்து நம்ம டிவி பக்கத்துலேயே தான் நிற்கிறோம். ஒரு சாங் ஓடிட்டு இருக்கு. இது எவ்வளோ தூரம் வந்து கேட்குதுன்னு நீங்களே வந்து சொல்லுங்கள். இப்போ நான் இதே ரேஞ்சு தான் வைக்க போகிறேன்.
32 வந்து இருக்கு சவுண்ட் லெவல். இப்போ எப்படி வந்து இருக்குன்னு நீங்கள் வந்து நார்மல் வாய்ஸ், அதாவது என் ஃபோனில் உள்ள வாய்ஸ் தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க.
அது சிரிச்சாதான் நானும் சிரிப்பேன்.
இப்போ நான் வந்து என்னோட மைக்கை வந்து கனெக்ட் பண்ண போகிறேன். நீங்கள் அப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நான் கண்ணை திறந்திருக்கும் போதெல்லாம் அது என் முன்னாலே நிற்கும். கண்ணை மூடி.
இப்போ என் மைக் வந்து கிரீன் கலர் கனெக்ட் ஆயிடுச்சு. இப்போ என் வாய்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பேக்ரவுண்ட் வாய்ஸ் பக்கத்துலேயே தான் நிற்கிறேன், கேக்குதான்னு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த மைக் ஒர்த்தா இல்லையான்னு நான் வந்து லாஸ்ட்ல வந்து ரிவ்யூ பண்ணிட்டு நான் சொல்றேன். இப்போ வந்து அடுத்த ஷார்ட்டா வந்து நம்ம ரோட்ல போய் ரோட்ல வந்து எப்படி நாய்ஸ் வந்து கேக்குதுன்னு நம்ம வந்து பார்த்துருவோம். Let's go.
Okay guys, இப்போ நான் வந்து ரோட்டில் வந்து நிற்கிறேன். இந்த வாய்ஸ் கூட கேட்குதா இல்லையான்னு எனக்கு தெரில. இப்போ நான் வந்து என்னோடய மைக்கை வந்து என் ஃபோனோட கனெக்ட் பண்ண போகிறேன். இப்போ முன்னாடி நான் பேசுகிறதுக்கு முன்னாடி எப்படி வாய்ஸ் இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி மீட்ரு வந்து எவ்வளோ 20 மீட்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. நானும் வந்து நடந்து பார்ப்போம் 20 மீட்டர்ஸ் வந்து வருதா இல்லையான்ட்டு.
இப்போ நான் வந்து என்னோட இதை மைக்கை வந்து ஃபிட் பண்ணிட்டேன். ஓகே கேஸ், இப்போ என்னோட மைக்கை நான் வந்து என் ஃபோனோட ஃபிட் பண்ணிட்டேன். இப்போ கேட்குதா இல்லையான்னு கூட எனக்கு தெரில. பட் வந்து கனெக்ட் ஆன மாதிரி தான் தெரியுது. இங்கேருந்து ஒரு 2 மீட்டர்ஸ் தான் நான் என் கேமராலேருந்து நிற்கிறேன். இப்போ நான் இன்னும் கொஞ்சம் வந்து தள்ளி போகிறேன். இப்போ கேட்குதா நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ மேக்ஸிமம் ஒரு 5 மீட்டர்ஸ் வந்து இருக்கும். அது வரைக்கும் கனெக்டில் தான் இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் நான் வந்து தள்ளி போகிறேன். மேக்ஸிமம் ஒரு 10 மீட்டர்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்ட்டு. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மீட்டர்ஸ் இருக்கும். எனக்கு தெரியும் கம்மியாக தான் இருக்கும்ட்டு. இன்னும் கொஞ்சம் நான் வந்து போய் பார்க்குறேன். இப்போ வாய்ஸ் வந்து ஃப்ளூயண்ட்டாக அங்கே இருந்தப்ப இருந்துச்சா இல்லையான்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேக்ஸிமம் வந்து எப்படி இருந்தாலும் வாய்ஸ் கம்மியாக தான் இருக்கும். பட் வந்து அவ்வளோ மீட்டர்ஸ் அந்த கார் தெரியுதுல, அந்த மீட்டர் அளவுக்கு என்னோட இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மீட்டர் அளவுக்கு இது வந்து கனெக்ட் ஆகிருக்கு. இது வந்து ஒரு பெரிய விஷயம்.
ஓகே கைஸ், இந்த மைக்கை பற்றி என்னோடய ஓவரால் ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரேட்டிங் முதல்ல கொடுத்துறேன். 8/10 வந்து ரேட்டிங் கொடுப்பேன். ஏன்னா பெல் குவாலிட்டி பிளாஸ்டிக் தான், மொக்க பிளாஸ்டிக்லாம் சொல்ல முடியாது. 2-3 வாட்டி கீழே போட்டால் உடையில. அதே மாதிரி இந்த ஸ்பான்ச்சாக இருக்கட்டும், இந்த கிளிப்பாக இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் வந்து நல்லா தான் இருக்குது. எதுவும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. பட் வந்து இந்த பின்னாடி உள்ள ஆன் ஆஃப் பட்டன் வந்து ஆடிக்கிட்டே தான் இருக்குது. அது வந்து மட்டும் கொஞ்சம் வந்து ஒரு டிஃபால்ட் இதில். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து முன்னாடி இப்போ நம்ம டெஸ்ட் பண்ண வீடியோஸ் வந்து நான் சும்மா ரிவ்யூ பண்ணி பார்த்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா டிவிக்கு பின்னாடி இருந்து வந்து டெஸ்ட் பண்ணும்போது கூட அவ்வளோவா வந்து தெரியல. பட் வந்து மீட்டர் டிஸ்டன்ஸ் 20 மீட்டர் போட்டிருந்தாங்க. 10 மீட்டர்லேயே குறை குறைன்னு வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டு ஒரு நான் பேசுனது எதுவுமே கிளியராக இல்லை. டக்குன்னு வாய்ஸ் கட்டாச்சு, டக்குன்னு வாய்ஸ் ஆனாச்சு. பட் வந்து ஒரு 5 to 9 meters வரைக்கும் நல்லா தான் வந்து இருந்துச்சு. ஆனால் வந்து அவங்க கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா 20 மீட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இதில் ஒரு டிஃபால்ட்.
ஓகே கைஸ், அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டி.
இதோட பேட்ரி பேக்கப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹார்ஸ் வந்து மேக்ஸிமம் ஒரு ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு எடுத்துக்குது. அதே மாதிரி ஒரு 3 ஹார்ஸ் நீங்கள் வந்து மேக்ஸிமம் கண்டினியூஸாக யூஸ் பண்ணலாம். அதை விட்டு விட்டு ஒரு ஆஃப் அன் ஹவராக யூஸ் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 8 ஹார்ஸ் கிட்டே வருது நான் வந்து யூஸ் பண்ண வரைக்கும். அதே மாதிரி இதுக்கு மட்டும் தான் நீங்கள் வந்து சார்ஜ் போகிற மாதிரி வரைக்கும் இதுக்கு வந்து C type கேபிளுமே வந்து கொடுத்துட்டாங்க. அது வந்து ஒரு நல்ல விஷயம் தான் கொடுத்துட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ப்ளக் அண்ட் ப்ளே தான். ஏன்னா இங்கே வந்து ஒரு ரெட் பட்டன் இருக்குது. நீங்கள் உங்கள் ஃபோனில் ஆட்டோமேட்டிக்காக ப்ளக் பண்ணால் போதும். இதுக்கு வந்து இதை சார்ஜ் போடணும் தேவையில்ல. இதுக்கு வந்து மேக்ஸிமம் நீங்கள் வந்து சார்ஜ் போடுற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி இந்த விண்டு ஸ்பாஞ்ச் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் விண்டு ஸ்பாஞ்ச் இல்லாமல் பேசினா வந்து கொஞ்சம் கிளியராக இல்லை. அதே வந்து நீங்கள் அவுட்ரு சைடில் போனீங்கன்னா விண்டு ஸ்பாஞ்ச் போட்டுட்டு பேசுங்க. ஓகே கைஸ், அடுத்ததாக வந்து
ஓகே கைஸ்,
பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு யூடியூபருக்கு நான் வந்து நல்லாவே வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா ஒரு ஸ்டார்டராக இருந்தீங்கன்னா இதுக்கு வந்து நான் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு மைக்கு 400க்குள்ளே ஒரு ஒயர்லெஸ் மைக் பார்த்தீங்கன்னா இதை நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஒயர்டு மைக் வாங்குறதுக்கு பதிலாக இதை வாங்கலாம். பட் இது வந்து ஒரு சைனா ப்ராடக்ட், எப்போ வேணாலும் வீணாக போகலாம். எனக்கு தெரில, நான் யூஸ் பண்ண வரைக்கும் வந்து அவ்வளோவா எதுவும் வந்து வீணாக போகிற மாதிரி தெரில. பட் வந்து இன்னும் நம்ம போடுற வீடியோஸ்லலாம் அப்போ வந்து ஏதாவது ஃபால்ட் ஆச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். எத்தனை நாளுக்குள்ளே, இப்போலேருந்து எத்தனை நாளுக்குள்ளே இது வந்து ஃபால்ட் ஆச்சு அப்படின்றதையும் நான் ரிப்ளை பண்ணுறேன். அப்படி ஃபால்ட் ஆனாலும் நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ஓகே கைஸ், இந்த மைக்குக்கு வந்து ஒரு நல்ல மைக் தான் நான் சொல்கிற வரைக்கும். நான் வந்து ரிவ்யூஸ் பார்த்த வரைக்கும் இந்த கிளிப்பு உடச்சிக்கோன்னாங்க. அடுத்தது வந்து இது வந்து ரொம்ப வந்து பில்ட் குவாலிட்டி சரியில்லைன்னாங்க. பட் நான் வந்து யூஸ் பண்ண வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. Thank for வாட்சிங் this video. So வந்து ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நானும் நிறைய வீடியோஸில் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் 35 சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்கீங்க. வியூஸ் எல்லாம் 100 போகுது. உங்களுக்கு அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துறது வேணால் ஈஸியாக இருக்கலாம். பட் எனக்கு அந்த வீடியோவுக்கு கொடுக்குற ஒரு இது அதுதான். இவ்வளோ எஃபர்ட் எடுத்து நான் ஒரு 3 to 4 hours ஆகும் மேக்ஸிமம் ஒரு வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு. ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 5 ஹவர்ஸ் வந்து ஆகும். ஏன்னா வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் ஒரு வீடியோ எடுத்து ஒரு போஸ்ட் பண்ணுறோம். ஆல்மோஸ்ட் ஒரு 8 to 9 hours வந்து ஒரு வீடியோக்காக எடுத்துக்கிறோம். அதே வந்து ஷார்ட்ஸாக இருந்துச்சுன்னா ஒரு 4 to 5 hours வந்து வரும். ஸோ வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. பட் வந்து ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். உங்களை அதுதான் வந்து நான் கேட்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோக்கே எனக்கு கொடுக்குறது அந்த ஒரு இதுதான். So please subscribe. Thank you for வாட்சிங் this video.